ஏய் நவரு நவரு நவரு.
ஏன் தண்ணியெல்லாம் வருது, இந்த பக்கம் வாங்கடா. அது சுண்ணாம்பு தண்ணியெல்லாம் இந்த பக்கம் வரும், வா.
தம்பி அங்க நிறைய மீன் இருக்கு, அங்க போய் பிடிக்குமா? மீனை சுத்தம் பண்ணணும்டா. அங்கே போய் பிடிக்கலாமா? அப்பா நாங்க அங்க போய் பெரிய மீனை பிடிக்கிறோம்.
எங்க?
இல்ல அங்க இருக்குல்ல
ஐயப்பா.
போய் மொட்டை வயசு
ஹாய் வாங்க, வணக்கம் வணக்கம்.
நான் மீன் பிடிக்க போறேன். மீன் பிடிக்க
ஹாய் அண்ணா, சீதா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
ஓடி வந்து ஸ்பீட்ல எப்படி பண்ணுங்க? நான் பண்ணட்டுமா?
இப்போ எங்க இருக்கீங்க? இங்க கல்லணை பக்கம் போறதா? கல்லணை தான், அங்கதான் கல்லணை இருக்கு. கல்லணை பக்கம் இருக்கு. இங்க எங்க அத்தை வீட்டுக்கிட்ட இருக்கிறேன்.
கரெக்டா?
எங்கடா ஸ்ரீ எங்க?
நீ முன்னாடி போயிட்டா அங்க மீன் பிடிக்கணும்.
அங்கடா பண்ற?
மீன் பிடிக்கணும்.
தாத்தா கூட்டிட்டு வந்தாரா? தாத்தாவை கூட்டிட்டு வந்திருந்தா உங்களுக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கும். ஆமா ஆமா, அவரு இப்பதான் நோம்பி முடிஞ்சு வேலை செய்யறாங்க. அவர் எப்படி போய் கூட்டிட்டு வர்றது? சரி, அவங்களும் வேலை செய்யட்டுன்னு தான் நான் கம்முனு விட்டுட்டேன். ஐயப்பா. ஓகே, நல்லா இருக்கு இடம். மாமாதா பாருங்க. எப்போ வீட்டுக்கண்ணா? திங்கக்கிழமை. திங்கக்கிழமை தான் வருவேன் சீதா.
சூப்பர் அண்ணா. Okay okay. ஐயோ அப்பாடி. டா ஒய் என்னடா ஒய் பாலாஜி? டேய் சந்தே, அங்க என்னடா பண்ற? டேய் பாலாஜி, எங்க நான் அதுக்குள்ள போயிட்டியா? ஆமா, வந்தாச்சு வந்தாச்சு. டேய் பாலாஜி, அந்த ஒயிட் கலர் வீடு இருக்குது பாத்தியா? அங்கதான். இதுதான் ஓரமா, இதுதான் வீடு.
இல்லை இல்லை, கலக்காதீங்க, போங்கடா, இங்கிட்டு போங்கடா. ஏன்டா குளிக்க போகும்போது தள்ளாட்டாங்க?
ஜன்ன ஜன்ன ஜன் ஜன்ன
போவானுங்களா?
ஜன்ன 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 ஜன் ஜன்ன டன் கிருத்தி டன் கிருத்தி.
ஏன் அங்கிட்டு போய் குளிக்க மாட்டீங்களா?
என்ன நான் நான் இழுத்து போறேன். அதே பாண்டை விளையாட போறான்.
வேற இதுல தண்ணி படுனா அப்படி போடுவான் அப்படியே. பாத்துக்கோங்க.
தா தண்ணி பாத்தியா? வெங்கடேஷ் அண்ணா சொல்லு தினேஷு.
வாங்க ராமச்சந்திரன் ப்ரோ, வாங்க. வணக்கம் வணக்கம். அப்பாடி. உங்க இந்த ஊர்ல மழைப்பா, மழை தூறிக்கிட்டே இருக்குது. ஆ சேலத்துல மழையே இல்லை, வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இந்த ஊர்ல மழை தூறிக்கிட்டு இருக்குது. எந்த ஊரு இது? சே இது திருச்சி மாவட்டம், திருச்சி கல்லணை. கல்லணை பக்கம் கூகூர். ஆ. என்னடா தாத்தா மீன் பிடிப்பாங்க இருக்குது, வலை எடுத்துட்டு வராங்க. ஸ்ரீ லவ் you Anna. Okay Ramachandran. அதை பாரு, தாத்தா இல்ல என்னமோ வலை தூக்கிட்டு வராங்க. நைட்டு லைவ் வரேன்னா ஓகேடா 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 ஓகேடா.
ஏடா மீன் பிடிக்கிறியாடா? என் மீன் கையில் பிடிச்சி பிடியா மீன்? எங்கே இருக்குது உனக்கு மீன் கையில்? ஆ?